Praise the Lord. நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கணுமா? மற்றவங்க முன்னால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படணுமா? தப்பே இல்லை, அதெல்லாம் நடக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நம்ம கவனத்தில் கொள்ளணும். என்ன? நம்ம ஆண்டவரோட சரியான முறையில் உறவில் இருக்கும் பொழுது இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாமே ஒரு ஆஃபர் மாதிரி, அது இலவசமாக நமக்கு கிடைக்கும். இலவசமாக அதை கிடைக்க பண்ணுவார் ஆண்டவர். நம்ம கேட்டு தேடி போடணுன்ற அவசியமே இல்லை. இந்த ஆசீர்வாதத்தை தேடி போடணுன்ற அவசியமே கிடையாது. நாம் ஆண்டவரோட என்னுடைய உறவு, ஆண்டவருக்கு எனக்கும் இடையே உள்ள உறவு சரியான முறையில் இருக்கா? அவர் என்னோட பேசுகிறாரா? நான் அவரோட பேசுகிறேனா? அந்த உறவு சரியாக இருக்கும் பொழுது, அதான் ஆண்டவர் சொல்றாரு வேதத்தில், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம், இந்த ஆசீர்வாதம், இந்த செழிப்பு, இந்த சந்தோஷம், ஐஸ்வர்யம், இதெல்லாமே உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். நாம் அதற்காக நாட வேண்டிய அவசியமே இல்லை. ஆகவே நாம் ஆசீர்வதிக்கப்படணும்னா கடவுளோட சரியான உறவில் இருக்கும்போது அவர் உங்களுக்கு அனைத்தையும் ஏற்ற வேளையிலே வாய்க்க பண்ணுவார். ஆமென். இன்னைக்கு தீர்மானம் பண்ணுங்க, ஆசீர்வாதமா ஆண்டவரோடு கூட ஒரு உறவா. ஆமென். Praise the Lord.